Hey guys, welcome back to my channel. இப்போ நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா டைஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது பகடை, தாயக்கட்டை இதையெல்லாம் பேஸ் பண்ணி வர சமம் வந்து எப்படி பார்க்கலான்னு பார்க்கலாம். இரு பகடைகள் உருட்டப்படும் பொழுது அவற்றின் முகமதிப்புகளின் கூடுதல் எட்டாக இருப்பின் வாய்ப்பு என்னன்னு கேட்குறாங்க. ஓகே, இதுக்கு நம்ம முதல்ல என்ன ப்ரொசீஜர்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளாக பார்க்கலாம். இப்போ வந்து சிக்ஸ் செவன் அப்படின்னு ஒரு ரூல் வச்சுக்கோங்க. இது எல்லா கணக்குக்குமே சேம் தான். சிக்ஸ் செவன் மாறாது, கான்ஸ்டண்ட்டாக தான் இருக்கும். ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க. நமக்கு என்ன கொஷினில் கேட்குறாங்க? கூடுதல் எயிட் கேட்குறாங்க. நமக்கு டைஸில் வந்து மொத்தம் சிக்ஸ் இருக்குங்களா? அப்போ என்னென்ன ஆப்ஷன்லாம் வரும்? Five three three five six two two six four four. ஓகேங்களா? இப்போ டேரெக்டாக இதை வச்சு ஆன்சர் போடலாம். ஆனால் ப்ரொசீஜர் படி போடுறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ சிக்ஸ் செவன் இருக்குங்களா? முக மதிப்புகளின் கூடுதல் என்ன கேட்டிருக்காங்க? எயிட் கேட்டிருக்காங்க. அப்போது இந்த செவனுக்கு நேராக ஃபஸ்ட்டு சிக்ஸில் கழிக்கக்கூடாது, செவனுக்கு நேராக கழிங்க. கீழே எயிட் போட்டிங்கன்னா இங்கே மைனஸ் ப்ளஸ் ஆர் மைனஸ்லாம் கன்சிடர் கிடையாது. ஜஸ்ட் ஒரு சப்ராக்ஷன் மட்டும் பண்ணிக்கோங்க. ஒன் வருங்களா? இந்த ஆன்சர் எடுத்துகிட்டு போய் சிக்ஸில் கழிக்கணும். இப்போ சிக்ஸில் ஒன் போச்சுன்னா ஃபைவ். அப்போ ஆன்சர் வந்து ஃபைவ். ஓகேங்களா? ரொம்ப சிம்பிள் தான். நீங்கள் இங்கே எந்த முகமதிப்பெண் என்ன கேட்குறாங்களோ அதை வந்து செவனுக்கு நேராக கழிச்சிட்டு அதனுடைய ஆன்சரை சிக்ஸில் கழிங்க. அது நீங்கள் சப்ராக்ஷனுக்கு பெரிய நம்பர் சின்ன நம்பர்லாம் மைனஸ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் வெறும் அந்த இடத்துல சப்ராக்ஷனை மட்டும் யூஸ் பண்ணுங்கள்.